ஈரோடு இடைத்தேர்தலில் களமிறங்குமா த.வெ.க? மொத்தமாக சம்பவம் செய்ய vijay போடும் பக்கா பிளான். சில நாட்களுக்கு முன்பு தமிழக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் EVKS Elangovan மறைந்தார். எனவே மீண்டும் ஈரோடு தொகுதிக்கு இடைத்தேர்தல் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே 2 முறை தேர்தலை சந்தித்த ஈரோடு தொகுதிக்கு மூன்றாவது தேர்தல் வரும் பட்சத்தில் அது தமிழக அரசியல் களத்தில் ஒரு முக்கியமான தேர்தலாக இருக்கும். இந்த நிலையில் ஈரோடு இடைத்தேர்தலை மனதில் வைத்து த.வெ.க களம் காண இருப்பதாக சொல்லப்படுகிறது. 2026 தேர்தல்தான் இலக்கு என vijay சொன்னாலும் மாநாட்டுக்கு பிறகு கிடைத்த வரவேற்பால் vijay இந்த முடிவை எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. 1972 அதிமுகவை தொடங்கிய எம்ஜிஆரின் இலக்கு அப்போதைய ஆளும் திமுக அரசை எதிர்த்து அரசியல் செய்வதுதான். திமுகவிடம் இருந்து பிரிந்து வந்து அதிமுகவை தொடங்கிய எம்ஜிஆர் 1973 திண்டுக்கல்லில் நடந்த பாராளுமன்ற இடைத்தேர்தலை முதல் முறையாக சந்தித்தார். அப்போதைய ஆளுமை மிக்க தலைவர்களான காமராஜர், கருணாநிதியை எதிர்த்து அரசியல் செய்வது அவ்வளவு சுலபமான விஷயம் இல்லை. தமிழக அரசியலில் இன்று வரை மறக்க முடியாத நிகழ்வு அதுதான். பிரபலமாகாத ஒரு வேட்பாளரை நிறுத்தி திண்டுக்கல் இடைத்தேர்தலில் களமிறங்கிய எம்ஜிஆருக்கு ஹார்டிக் வெற்றியாக அந்த தேர்தல் அமைந்தது. எம்ஜிஆருக்காக மட்டுமே அந்த அளவுக்கு ஓட்டு சேர்ந்தது என அப்போது சொல்வார்கள். அந்த தேர்தல் மூலமாக தமிழக அரசியல் களத்தில் அதிமுக மிகப்பெரிய கட்சியாக உருவெடுத்தது. இப்போது vijay இந்த ஃபார்முலாவை கையில் எடுத்து களம் காண இருப்பதாக சொல்கிறார்கள். vijay மாநாடு நடைபெறுவதற்கு முன்பாக பெரிய அளவில் ட்ரோல் செய்யப்பட்டது. ஆனால் மாநாடு நடந்த பிறகு தமிழக அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கியது. சமீபத்தில் கூட அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் vijay பேசியது திமுக கட்சியில் மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்த திமுகவை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளும் அமைச்சர்களும் விஜயை கடுமையாக விமர்சனம் செய்ய தொடங்கிவிட்டனர். விஜயின் தாக்கம் தமிழக அரசியலில் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக இதன் மூலம் தெரிகிறது. இப்படியான நிலையில் ஈரோடு இடைத்தேர்தலை vijay தன் கட்சியின் முதல் வெற்றியாக மாற்றிக்காட்ட தீவிரமாக ஆலோசித்து வருவதாக அரசியல் வட்டாரங்களில் கூறப்படுகிறது. விஜயை தாண்டி கட்சியில் யாரும் பிரபலமான ஆட்கள் யாரும் இல்லாதது தவெகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக இருந்தாலும் vijay அதை சரி செய்து விடுவார் என்பதே கட்சியினரின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. தமிழக அரசியல் களத்தில் vijay இனி எந்த மாதிரியான நிலைப்பாட்டை கையில் எடுப்பார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.